வெளியில அனுப்பிவிட.
சூப்பர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
எச்சரிக்கை. ஏய், கொம்பு பிடிக்காதீங்க, கொம்பு பிடிக்க கூடாது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆள் விட்டுறாத. ஆறு முறை கழுத்தை பிடிக்க கூடாது. மாட்டை விட்டுருங்க. யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் பிரைஸ் இல்ல, விட்டுருங்க.
பரிசு இல்ல, விட்டுருங்க. யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல.
யாருக்கும் பிரைஸ் இல்ல, விட்டுருங்க. விழா குழு உத்தரவு, யாருக்கும் பிரைஸ் இல்ல. சூப்பரா சூப்பரா. மாட்டின் பேர் வேதா. விடுறா தம்பி. அருமை ஒண்ணு, அருமை சுத்து. விடுறாங்க தம்பி.
வாடி வாசல்ல கையில வெட்டி விடுங்க.
அப்படியே போயிரு, அப்படியே போயிரு. மாடு குடி மாடுவா.
ஜல்லிக்கட்டு போகுதியா?
அருமையான மாடு, கருப்பு புல்லட்டு. ஆச்சா தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சு.
சூப்பர் மாடுங்க.
மாடு வெட்டி விட்டு பட்டி
பட்டமே போகிறியா உள்ளக்கியா?
நல்குயா. அருமை அருமை. கையோட விடாயப்பா. அதிகாரி உத்தரவு. தயவு செய்து. ஆறுமடா. Super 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 super. மாடு குடி மாடு. டை டை மாடு சூப்பர் மாடியா. டை சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டது. மாடு நல்ல மாடுங்க. டை, டை.
மாட்டுக்காரன் வெளியில போங்க.
ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
மாட்டுக்காரன் வெளியில போங்க. ஒரு வெள்ளி காசியா.
சூப்பர்யா.
மாட்டுக்காரன் வெளியில போ.
ஒரு மாடு வெற்றி பெற்றது.
மனவர்தி ரவிச்சந்திரன் எடுத்த வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கோயில் கட்டிலியா.
எம்எல்ஏ பழனியாண்டி மாடா கொக்கா புடி பிரதாஸ் மாடு. சூப்பரா சூப்பரா. அருமை. வக்கீல் RSP பார்த்த சார் மாடு ஓடி போ. காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார். சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஆத்தர அழகா.
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. முறுக்குடா முறுக்குடா. வீரர்களே வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது.
ஒன்றிய
கோயப்பட்டி அருமை அருமை. மட்டுப்பட்டி பட்டி புனித ஆரோக்கியமாக மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ். ஒரு செபஸ்டின் சபரிமுத்து மாடு. யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா. அழகா அழகா. செவல புல்லட்டு. டை டை ஏ ஆத்தாரா ஜஸ்ட் மிஸ்.
ஒரு குக்கரியா.
Super super super. மாடு வெட்டி விடுறது.
முத்தலான கொற்ற.
புடிச்சுக்க. அழகா டை செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. யா ஆத்தாரே.
ஒரு கட்டில்.
ஆற மாடு மாடு. அழகா அழகா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. உள்ள வராங்க. அதிகாரி உத்தரவு. வாடி வாசலுக்குள்ள வர மாடு வெற்றி பெற்றது. திருச்சி காதமலை செகண்ட் மாடு.
மாடு.
டை, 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 நொறுக்குடா, நொறுக்குடா. எச்சரிக்கை. எம்ஆர் வீரா. டை, டை, டை. வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது. நல்லதா. டை,
மாடு ஓட்டியா, மாடு ஓட்டியா.
ரொம்ப சூப்பர்
வாங்கி சைக்கிள்யா.
மாடு வெற்றி பெற்றது.
பாண்டிப்பட்டி தலைவர் பூசன் கண்ணன் ஒரு சைக்கிள்.
டிஜிட்டல் மாடியா அளவுட அளவு ரோசாப்பு குலுங்குது.
ரோசாப்பு
குரூப்ஸ் மாடு.
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு உயர் கட்டியா.
தலைவர் ஓலை மூக்க மாடு. டை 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 நோடுக்குதா நோடுக்குதா தம்பி விட்டுறாங்க. ஆறு படி ரெண்டு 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 ரெண்டு.
சிறப்பு பரிசா.
ஆறுமை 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 ஆறுமை.
ஒரு வெள்ளி காசு.
மாடு புடி மாடு. சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா.
காட்டுப்பட்டி காட்டான் பிள்ளை வழங்க ஒரு வெள்ளி காசு.
ஐயோ ஏய் மாட்டை ஓட்டு.
மாட்டுக்கடா. மாட்டை வெளியேத்து, மாட்டை வெளியேத்து, மாட்டை வெளியேத்து.
மாட்டை வெளியேத்து. தம்பி மாட்டை வெளியேத்துப்பா.
மாட்டை வெளியேத்து.
மாட்டை வெளியேத்துப்பா. சிவானந்தம் டேய் சூப்பர் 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 சூப்பர். ஏய் டிக்கில ஓட்ட திருச்சி மேலமாத்தூர் ஆறுமணா விட்றா தம்பி கொலோஸ்ரா அண்டு ரோஸ் அந்த கொலோஸ்.
பரிசு கிடையாது, பரிசு இல்ல, பரிசு இல்ல, சொல்லியாச்சு.
சரி, சூப்பர் மாதிரியா. டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா.
சரியான மாதிரியா.
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு சிவா கோட்டுக்கு போ.
பத்தாந்தார் சூப்பர்.
ஒரு குப்பையா.
அழகுடா.
அதிர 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 போதியா கருப்பையா அம்பலம்.
Super super super. மாடு வெட்டி விட்டது. திருவரம் என்ன மறையழகன். ஏய், இருப்பா, என்ன நீ? தங்க சாரு பிஎஸ் டிஜிட்டல் உச்சாங்கி ராச சார். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடு. Super super super. மாடு கிழக்கு ஊராட்சி மன்ற தலைவர். அண்ணே கொஞ்சம் தள்ளி இருங்களே அண்ணே. ஏன் ஓ முட்டாள். கீரனூர் கேபிகே பழனியன் சூப்பரா மர புல்லட்டு. மாந்தக்குடி காவல்துறை சரவணன் அவர்களுக்கு வந்த மாடு.
வெள்ள வெட்டான ஊர்
விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாடு புடி மாடு வாப்பா. ஆளைடா, கை கை ஆத்தாரத்தை நல்லா இருந்து பரவத்த மாதிரி இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஓசில வாடா வாடா வாடா. நானும் இந்த மண்ணிலாண்டா பிறந்து வாடா.
மாறிட்டல் மாறிட்டல் மாறிட்டல்.
அருண் நகர் நவீன் தேவர் மாடு ஈச்சடி ஒரு ஆளு. ஆத்தாடி ஆத்தா சூப்பர் படி விடுறாங்க தம்பி. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. திருப்பதிக்குள் தலை
கொடுக்குறா ரோசாப்பு கொடுக்குறா. சூப்பர் விட்றா தம்பி. அருமை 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 அருமை.
கைத்தறி கேட்டு உற்சாகப்படுத்துப்பா.
மாடு புடி மாடு. தொண்டமான ஒரே ஒரே புடியா ஒரே புடி ஒரே புடி.
ஒரு சைக்கிள் காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக.
விட்றாத தம்பி. மாடு புடி மாடு. பெங்களூர் மாடியா
முன்னாள் அமைச்சர்.
மாடு ஸ்ரீ பெருங்கொண்டார் மாடு. ஆச்சா ஆச்சா புரோசா விட மாடு. ஆறு புரியாத கடுமையான ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. விட்டுறாங்க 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 விட்டுறாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு.
அருமை, அருமை.
காட்டான் பிள்ளை ஒரு வெள்ளி காசு.
மாடு புடி மாடு. மாடு புடி மாடு. புளியம்பட்டி போய் வந்துட்டேன்.
காட்டுப்பட்டியின் காட்டான் பிள்ளை வழங்க ஒரு வெள்ளி.